நீ வந்து எங்களுக்கு பெருமை ஸோ ஆன்டி ஆத் ஆஃப் ஆ ஓயிட்டிங் நான் அங்கே சொல்லிட்டு இருக்கேன் அண்ட் முக்கியமாக டிஎன்ஏ பற்றி நிறைய விஷயம் பேசணும்னு நினைச்சேன் ஆனால் எங்கள் மானிஸ்டர் வந்துட்டு வேற ஒரு பாம்பை போட்டு சார் பரிஹெறும் பெருமாள் பரதேசி முடிச்சுட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தது டூ மெனி திங்ஸ் ஆனிங் ஆனேன் ஹெல் பட் உங்களுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன் சார் லாஸ்ட் வீக்கே நான் பார்த்து ஒன் ஆஃப் பெஸ்ட் லிம்ஸில் பரிகறம் பெருமாள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் சார் ஸோ நான் அந்த மிஸ் எந்த இல்லை ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ஸோ ஸோ நூறு அடுத்த மற்றபடி டிஎன்ஏ டிஎன்ஏவை பொறுத்த வரைக்கும் முதல் வந்து என்கிட்ட நெல்சி சார் கதை சொல்றதுக்கு முன்னாடியே அம்பேத்கர் சொல்லியிருந்தாரு அதுவா இந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதையா கேட்டேன் அப்படி ஒரு லைனை மட்டும் சொன்னார் சொன்னார் ஓகே சார் சார் அப்படின்னு அப்படின்னு சொல்லி பட் நான் டைட்டில் கேட்கல என்ன சொல்ல எனக்கு அவரோட படங்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப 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 ஒரு ஒரு ஃபாஸ்ட் டைமில் ஸ்லோவாக நிறுத்தி நிறுத்தி சொல்லக்கூடிய நெல்சன் முக்கியமான ஒரு ஸோ ரொம்ப என்ன கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஸோ நான் ஒரு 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 ஃபேமிலி இல்லை வேறு மாதிரி படம் சொல்லுவார் அப்போது இந்த படத்தோட டைட்டில் டிஎன்ஏ போறாரு அவருடைய ஓகே டிஎன்ஏ இது ஜெனட்டிக் அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த மாதிரி டிஎன்ஏ பிடிச்சி அந்த மாதிரி எதுனா இருக்கும் அப்படின்னு பட் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிஎன்ஏ வந்து திவ்யா அண்ட் ஆனந்த்கான ஒரு கதை அதுதான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ திவ்யா ஒரு கேரக்டர் நிமிஷா அப்ளை பண்றாங்க ரொம்ப அருமையாக பண்ணிருக்காங்க அண்ட் ஆனந்தோட ஒரு கேரக்டர் நான் அப்ளை பண்றேன் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இந்த படம் டோட்டலாக பண்றதுக்கே ஏன்னா தெரியல ஒவ்வொரு படம் நடிக்கும் போது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த படம் நான் போகும்போது ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டோட ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட போனேன் அண்ட் அங்க நடந்த ஒவ்வொரு விஷயம் இம்ப்ரவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அது சில படத்துல வந்துட்டு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நடக்கும் இந்த படத்துல நிறைய எனக்கு தெரிஞ்சு நானூறு நிமிஷம் ஒரு ஷார்ட் நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அந்த ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் இருக்கும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கழிச்சு அந்த டைலாக்ஸ் முடிஞ்சிடும் பட் அதுக்கப்புறம் நிமிஷா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க நானும் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே ஒரு கவுண்டர் பேங்கர் போயிட்டே இருந்தது ஒரு நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு அந்த ஷார்ட் அண்ட் அந்த ஷார்ட் போய் உட்காந்து பார்க்கறோம் அவ்வளோ அழகா இருக்கு ஏன்னா அந்த பதினஞ்சு செகண்ட் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணது பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி தெரியுது அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணது எல்லாமே அவ்வளோ நேச்சுரலா தெரிஞ்சுது எங்க கண்ணுக்கு அண்ட் நெல்சன் சார் அதை அப்படியே வந்து படத்துல வச்சிருக்காரு அண்ட் டெய்லர்லயும் அந்த ஷார்ட் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறாரு ரெண்டு பேரும் உட்காந்து கட்டி பிடிச்சி அனுபவம் ஒரு ஷார்ட் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் அண்ட் இந்த படம் மட்டும் சில படத்துக்கு இது ஒரு அமையும் பொதுவாக ஒரு கதை கேட்ட பிறகு ஒரு மூணு நாலு மாசம் ஆகும் ஒரு படம் ஷூட்டிங் போடுறதுக்கு எல்லா காஸ்ட் குரூ எல்லாம் செட் ஆகும் இந்த படம் மட்டும் என்னன்னு தெரியல எல்லாமே கட்ட கட்டுக்குன்னு அமைஞ்சுது ஏன்னா வரும்போதே வந்துட்டு திவ்யா கேரக்டருக்கு யார் யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸே கிடையாது ஏன்னா நிமிஷா தான் திவ்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் ஸோ நிமிஷா இல்லை வேற யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னால யோசிக்க கூட முடியல அந்த கேரக்டர் மாரி சொன்ன மாதிரி ரொம்ப ரைட்லி சொன்னார் நிமிஷா பார்த்து இந்த கேரக்டர் எழுதுனா இந்த கேரக்டர்னால நிமிஷா வந்து உடல் அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணதால அதெல்லாம் என்னன்னு சாச்சா எனக்கு தெரியல பட் வாட் எவர் படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து செட் ஆயிடுச்சு காஸ்ட் ஆகட்டும் க்ரூ ஆகும் யூசிக் டேரக்டர் கேட்குறேன் மியூசிக் டேரக்டர் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கும் போது அவர் சொன்னாரு இந்த மாதிரி நான் எஃப்எம் என் பேக்ரவுண்டு எனக்கு மியூசிக் பத்தி சென்ஸ் இருக்கு நான் மியூசிக் டேரக்டர் சொல்றேன் ஒரு ஃபைவ் நேம் சொன்னாரு இதுதான் அவங்க சொல்றாரு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுல பட் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்து புதுசாக இருந்தது இண்டிபெண்ட் மியூசிக் டேரக்டர் சொல்றாங்க அவங்களோட பாட்டு பாடுகள் பா பாட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டே ரொம்ப அருமையாக இருக்கும் வாய்சஸ் ரொம்ப சூப்பர் அம்பேத்சூசர் எல்லா நல்ல கதையும் அவர் கம்பெனிக்கு தான் போகுது இந்த படம் தாண்டி நெக்ஸ்ட் பிலிமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் மற்றபடி எனக்கு வந்து இந்த படத்துல மற்ற காஸ்ட் ஆஃப்டர் ரமேஷ் ஆஃப் ரமேஷ் வந்துட்டு எனக்கு இமக்கானுடிகள் டைம்ஸ் இருந்து தெரியும் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் மற்ற காஸ்ட் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லலன்னா தப்பா நினைச்சுக்க வேண்டாம் பட் ஐ தேங்க் எவ்ரி ஒன் ஆஃப் அண்ட் முக்கியமாக நெல்சன் சார் பத்தி சொல்லி ஆகணும்

எங்க கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அழகா இருந்து எழுதியிருக்காரு ஸோ நாங்க செட்டுக்கு போகும்போதே எங்க ஸோ ஷோர் அபவுட் வாட் யூ டு அங்க வந்து எதனா பண்ணணும்னாலும் இம்ப்ரவைசேஷன்ல தான் போகுமே தவிர என்ன பண்றோம்ன்ற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எந்த ஆர்டிஸ்ட் மைண்ட்லயும் இருக்காது ஸோ அந்த விதத்தில் நாங்க நெசஞ்சருக்கு ரொம்ப நன்றி சொன்னோம் அது ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு படம் நிறைய பண்ண எனக்கு வந்து இந்த படம் எப்படி வரும் அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியுது ஒரு நல்ல படமா உங்களுக்கு எடுத்து தர உங்க கெரியருக்கு இது ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஸோ அந்த விதத்துல ஐ திங்க் வெரி வெரி ஹாப்பி

முக்கியமா நான் ஒரு விஷயம் சொல்றேன் எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துக்காலும் வந்து ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ட்ரஸ் நம்பிக்கை நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃப்ரெண்ட் இன்னொரு ஃப்ரெண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை ஒரு காதலன் காதலி மேல இருக்கிற நம்பிக்கை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை ஒரு மனைவி அவங்க கர்ணன் மேல இருக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கைனால அவனால் எந்த அளவுக்கு அவங்க புஷ் பண்ணிக்க முடியும் இந்த நேம் ஆஃப் லவ் அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் அந்த விதத்துல ஒரு ஒரு நல்ல படம் எடுத்துக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்ங்கிறது நான் நம்புறேன் அண்ட் டுவெண்டியத் படம் ரிலீஸ் ஆகுது எங்க படம் இனிமே உங்க படம் ஆகுது டுவெண்டியத் அப்புறம் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் இந்த படம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் எல்லாருக்குமே அமையணும் ஒன்று அண்ட் முக்கியமாக எங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் செங்குமூர்த்தி சார் நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் வாங்கின ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்துக்கும் எல்லாருக்குமே இது ஒரு வெற்றி படமா அமையணும் அண்ட் எல்லாருக்குமே இந்த படம் நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டேன் அண்ட் முக்கிய ஒரு தற்பத்தி நான் சொல்லி திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் அதுக்கான கரெக்டான மேடையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன் நிறைய யங் டேலண்ட்ஸை வந்துட்டு க்ரோ வளர்த்துக்கிட்டு சந்தோஷ் சார் அண்ட் ஒரு நல்ல படம் வந்து பண்ணிருக்கோம்ன்ற ஒரு கான்பிடன்ஸ் எங்களுக்கு இருந்து நாங்க அவங்க இல்ல யார்கிட்ட போய் பிளே பண்ணாலும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரி ஐ திங்க் நல்ல கான்டென்ட்டை அவங்களோட கான்டென்ட்டாக இது பண்ணிக்கிட்டு அதை ப்ரோமோட் பண்ண பார்ப்பாங்க அண்ட் ஐ திங்க் டிஎன்ஏக்கு அது நடந்திருக்கு அப்படின்றது நான் ஆனஸ்டாக ரொம்ப நம்புகிறேன் ஸோ மற்றபடி எங்கள் படம் இனிமேல் உங்கள் படம் அதை பண்ணுறோம் ஸோ சீக்கிரம் ஆகும் வந்து பாருங்க பார்த்து என்ஜாய் எல்லாருக்கும் வணக்கம் டிஎன்ஏ எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஏன்னா தமிழ் டெபியூ மூவிஸ் அண்ட் ஸோ மச் நெல்சன் சார் అండ్ ఇంట్రడ్యూసింగ్ టు తమిళ ఆల్దో రోజు చిన్నదివ్ ఐ తింక్ షూ బా పెస్ట్ ఆఫ్ మిర్వాంక్ గ్రేట్ హ్యాండ్ వర్కింగ్ విత్ యూ అండ్ థ్యాంక్ యూ సో మచ్ ఎలా వనకం ఫస్ట్ ఆఫ్ ఆల్ థ్యాంక్ యూ సో మచ్ ఫార్ కమ్మింగ్ అండ్ సపోర్టింగ్ అస్ డిఎన్ఏ పడ రోజు స్పెషల్ పడకు ఐ వుడ్క్ టు టు థ్యాంక్ మై డెరక్టర్ Nelson, sir, for trusting me with the character. Divya is very special. She is love. Uh, in a challenging character. So, thank you so much for supporting me throughout the journey. Uh, Atharva, uh, thank you for being a wonderful co actor. And I'm so excited for the audience to see the magic that you have created on screen. Uh, Rameshanna my favorite human, incredible actor. ്സ് അച് ജൂൺ ട്വൻറ്റിഎത്തിൽ പടം റിലീസ് ആവുന്നുണ്ട് ഐ വോണ്ട് എവ്രി വൺ ടു വാച്ച് ദ ഫിലിം ഫാമിലി ആയിട്ട് ഇമോഷണലി എല്ലാവർക്കും കനക്ട് ചെയ്യാൻ പറ്റിയ ഫിലിമാണ് സോ പ്ലീസ് ഡു വാച്ച് ദ ഫിലിം ആൻഡ് സപ്പോർട്ടേഴ്സ്

அடிக்கடி எனக்கு அவங்க ஞாபகம் பண்ணணும் எந்த நிகழ்ச்சியிலும் எனக்கு அவங்க இல்லாமல் துவங்க முடியாது எங்கள் அம்மாவை நான் நினைவை கூறுகள் அப்புறம் எனக்கு முதல் படம் வாய்ப்பு கொடுத்த கிணையாக்க செல்வகுமார் ஒரு நாள் கூத்துங்கிற கொடுத்திருக்கு அவரை நான் நினைவு கூறணும் நன்றி சொல்லி நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்துடைய பட கிடைக்கும் பொழுது இந்த படத்தினுடைய காஸ்ட்யூமர் திரு ரஞ்சித் ரொம்ப சின்சியராக கவலை செஞ்ச நபர் அவர் அவர் இல்லை எங்களோட அவருக்கும் எங்களோட நன்றி அவர் நினைவை கூறுவதை விட இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் திரு அம்பேத்குமார் அவர் ஒரு சிறந்த ப்ரொடியூசர்னு சொல்றதை விட ஒரு சிறந்த மக்கள் பிரதிநிதி நான் சொல்லுவேன் தினமும் தொகுதிக்காக காலையிலிருந்து சென்னையில இருந்து வந்தவாசியை போயிட்டு வந்தவாசியை அவர் விசிட் பண்ணாத ஒரு நாள் கூட நான் பார்த்தது இல்லை ரெண்டு மூணு நாள் நான் போய் அவர் வந்தவாசில கூட சந்திச்சிருக்கேன் தொகுதியோட இவ்வளவு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரதம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது இந்த படத்தினுடைய கதையை நான் அவர்கிட்ட சொல்லி தான் எல்லாருக்கும் சொன்னாரு அந்த வகையில் இந்த படத்தினுடைய வாய்ப்பும் இதற்கான ஒத்துழைப்பும் என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் குறிப்பா இந்த ஆடியோ லான்ஸ் பத்தி சொல்றேன் அஞ்சு பேர் வித்தியாசமான சாங்ஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப இன்பத்தில் பண்ணியிருக்காங்க இன்னும் சில படங்கள் பண்ணியிருக்காங்க எனக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு இது ரெண்டு பேருக்கு நன்றி இந்த ப்ராஜெக்டை எடுத்து எங்களுக்கு குவார்டினேட் பண்ணி முடிச்சு கொடுத்த பவித்ரா உங்களுக்கு என்னுடைய நன்றி அஞ்சு கம்போசர்ஸ் ஐ கேம் வெரைட்டி எனக்கு அது கிடைச்சது ஒவ்வொருத்தரோட ஒர்க் பண்ணுவதும் ஒரு புக்ல ஒரு சாப்டர் படிக்கிற மாதிரி இங்கே பேசுறதுக்கு மேலே இல்லை நான் டீட்டெயிலாக பேசுறேன் அந்த அஞ்சு பேரோட இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்துக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் தேவைப்பட்டுச்சு அதுக்காக நான் போய் கதவு நிறைவு சார் அவருடைய முதல் படத்துல ஒவ்வொரு பாடலும் எனக்கு அவர் ரொம்ப அவர் பண்ண ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாலாவது படத்துலாம் அவரோட ஒர்க் பண்ற அந்த சூழல் கிடைச்சது இன்னொரு நாள் நான் இதை பத்தி விரிவா பேசுறேன் மாறி ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கும் நினைக்கிறேன் பதினாறு பதினேழு ஒரு ஃபோன் வந்துச்சு நான் வந்து ராம் சாரோட அசிஸ்டன்ட் எங்க ஆபீஸ்ல வந்து உங்க படத்தை பத்தி பேசிட்டாங்க நானும் என் ஒய்ஃபும் உங்க படத்தை நான் சீடியில பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாறியது வந்து அது வரைக்கும் இலக்கிய மேடைகள்ல பார்த்துருக்கேன் இல்லை ஒரு விகிடம் இருந்தாரு நினைக்கிறேன் அப்படிதான் எனக்கு மாறி அறிமுகம் மாறியோட முகம் கூட எனக்கு ஒரு முகம் கூட தெரியாத ஒரு மனுஷன் ஒரு படத்தை பார்த்துட்டு அதுவும் கூட உட்காந்து பார்த்துட்டு கூப்பிட்டு அதை பாராட்டி அந்த மனசை பகிர்ந்துக்கிறது எனக்கு ரொம்ப நெழ்வா இருந்துச்சு அப்புறம் ஒரு படம் நான் பண்றதுக்கான பல காரணங்கள் ஒரு முக்கியமான காரணம் ஏதோ ஒரு மேடையில மாறிக்கிட்ட ஒரு இஸ்லாமிய திரைக்கதையோ இஸ்லாமிய பின்புறத்தை பத்தி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் அவங்க வீட்டுக்குள்ளேயே போனதில்லை அப்படின்னு ஒரு பதில் சொல்லிருந்தாரு நான் ஓரளவுக்கு அதை பார்த்ததுனால சரி அப்ப நம்ம தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கறதுனால நம்ம கட்டையை தோடுறதுக்கு எனக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அதையும் மீறி பரியர் பெருமாள் ரிலீஸ் ஒரு ப்ரீமியர் ஷோ ஐ திங்க் ஃபோர் டைம்ஸ் நினைக்கிறேன் நான் அங்கே போயிருந்தேன் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லாமல் பரபரப்புறம் நர்வஸ்னஸ் வரும் அந்த முதல் படத்துல அந்த டென்ஷனில் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு தேட்டர் தான் முதல்ல நூற்றி நூற்றி இருபது தேட்டர்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு அந்த ஆரம்ப நிமிடம் அந்த நொடியை நான் பார்த்துருக்கேன் மாரியுடைய அந்த நர்வஸான ஒரு சூழலை பார்த்துருக்கேன் இன்னைக்கு மாறி இருக்கக்கூடிய அந்த உயரம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் திருப்தியையும் நம்பிக்கையும் தருது இந்த விழாக்கு நீங்கள் வந்து சிறப்பு ரொம்ப நன்றி இயக்குநர்கள் ஹேமந்த் அப்புறம் கணேஷ் பாபு எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் டாடா நான் ரொம்ப என்டர்டைன்டாக ஃபீல் பண்ணேன் எனக்கு அது ஒரு நம்பிக்கையை கொடுத்து நம்ம கம்பெனியில் எந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்வாங்க அப்படின்னு அப்புறம் நம்ம ராஜமுருகன் பிரதர் எங்களுக்குள்ள ஒரு அழகான நட்பு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அதனால நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அறம் அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற நேர்மை ரசனை இது மூணுத்துக்கும் நான் வந்து ரசிகன் ஒரு படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகன் அவர் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பிச்சு ரொம்ப நன்றி அதர்வா இல்லைன்னா இந்த படம் இல்ல நிமிஷா இல்லைன்னா இந்த படம் இல்லை மத்த யாரு வேணாலும் இந்த படத்தை எடுத்துக்கலாம் அதர்வா இல்லைன்னா இந்த படம் இல்லை நிமிஷா இல்லைன்னா இந்த படம் இல்லை மத்த எல்லா வேரியபிள்ஸ் நீங்க ஆட்களை ஃபில் பண்ணிக்கலாம் அது ஏன் அப்படிங்கறத நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மீடியா நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை நான் அதிகமாக எடுத்துக்க விரும்பல என்னுடைய கோ டைரக்டர் நாகராஜ் இந்த படத்துல எனக்கு எவ்வளவு வழியும் சந்தோஷமும் கிடைச்சதோ அதுக்கு ஈக்குவலா அவருக்கு எல்லா வழியும் சந்தோஷமும் கிடைச்சது அவருக்கு நன்றி சீனியர் ஆக்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இருக்கீங்க நம்ம பாலசிக்கல் சார் சுப்பிரமணியத்தை எல்லாருமே எனக்கு ரொம்ப பெரிய உதவியா அந்த படத்துல நினைச்சுக்கோங்க டெக்னீஷியன்ஸ் குழு பத்தி நான் அப்புறம் பேசுறேன் மிக முக்கியமான நன்றி சந்தோஷ் ப்ரொடியூசருக்கு நான் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கணும் அந்த அளவுக்கு நான் சந்தோஷ்க்கு வந்து டிஎன்ஏ கொடுத்துருக்கேன் கடமைப்பட்டிருக்கேன் பட் அவரோட நண்பர் நான் தனிப்பட்ட முறையில் ஒரு பல வாட்டி நன்மைகள் நன்றிகள் சொல்லிட்டேன் இந்த மேடையை நான் பயன்படுத்திக்க நினைக்கிறேன் யாரோட பெயரை விட்டு தான் மன்னிக்கணும் நேரம் காலம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு உங்களுடைய டைமுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது இது ஒரு கிரைம் ஆக்ஷன் ட்ராமா இந்த படத்தோட மியூசிக் ஆல்ரெடி அப்லோட் ஆயிருச்சு இந்நேரம் டீசருமே ஆயிருக்கும் அஞ்சு கம்போசர்ஸும் அழகான அஞ்சு விதமான பாடலை கொடுத்திருக்காங்க லிரிக்ஸ் கார்த்திக் நேதா உமாதேவி முத்தமிழ் ஒவ்வொரு பாட்டையும் ரொம்ப பிரமாதம் நான் தனிப்பட்ட முறையில் நான் பேசுறேன் அதுக்கான சூழல் நினைக்கிறேன் இந்த படம் எனக்கு ஒரு முழு திருப்தி என்னுடைய முந்தைய மூன்று படங்கள்ல இருந்து மாறுபட்ட படமாகும் அதே நேரத்தில் ஒரு டைரக்டரா என்னோட கோரை நான் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு படமாகவும் இருக்கும் உங்க எல்லாருக்கும் பிடிக்குன்னு நினைக்கிறேன் நன்றி